Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் விசேஷித்த அழைப்பை பெற்றவர்கள். ஆதார வசனம் சங்கீதம் இருபதாவது சங்கீதம் ஆறாவது வசனம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். கிறிஸ்துவின் அன்பிற்கு பாத்திரவான்களே, கர்த்தர் ரட்சிக்கிறார் என்றால் விடுதலை தருகிறார், மன்னிக்கிறார், வெளிச்சம் தருகிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், கிருபை அளிக்கிறார், மேன்மைப்படுத்துகிறார், போஷிக்கிறார், வழி நடத்துகிறார், வழியாயிருக்கிறார். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ரட்சிப்பு என்றால் ஒரு பெரிய பேக்கேஜில் இத்தனையும் அடங்கி இருக்கிறது. இது சிலவற்றைத்தான் செய்வேன், மற்றவர்களை நீர்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று விட்டு விடுகிறவர் அல்ல. அவர் முற்றும் முடிய ரட்சிக்கிறவர், முற்றிலும் ஜெயம் கொடுக்கிறவர். யாருக்கு இத்தனை சிலாக்கியங்கள் என்று பார்த்தால், அவர் யாரையெல்லாம் அபிஷேகம் பண்ணினாரோ அவர்களுக்கு இந்த ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்கள். அப்படி என்றால் அபிஷேகம் என்றால் என்ன? பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு ஆட்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு தமது வல்லமையும் கிருபைகளையும் கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து விசேஷத்த பணிக்கு பிரித்தெடுத்தார். இதை ஒரு செயலின் மூலமாக செய்ய வைத்தார். ஆசாரியன் அல்லது தீர்க்கதரிசி தேவனால் ஏவப்பட்டு தைலக்குப்பியை கொண்டு தைலத்தால் எண்ணெயால் நிரப்பி அந்த பர்டிகுலர் நபரின் சிரசில் ஊற்றி, உன்னை இந்த இந்த வேலைக்கு தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார், நீர் பிரித்தெடுக்கப்பட்டவன் என்பதை காட்டினார்கள். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் உடனே அந்த அதிகாரத்தை வல்லமையும் பெற்றுவிடவில்லை. சிலருக்கு உடனே அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது. தேவ ஆவியானவர் வழி நடத்தினார். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை இஸ்ரவேலுக்கு முதன் முதலாக ராஜாவாக அபிஷேகம் செய்தார். இது தேவ கட்டளை. ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் முதல் வசனம். சாமுவேல் தைலக்குப்பை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, சவுலின் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா என்றான். சவுல் சில நாட்களிலேயே அப்படியே ராஜாவானான். சவுல் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாது போனபடியா கர்த்தர் சாமுவேலை ஈசாயின் பிள்ளைகள் ஒருவனை தெரிந்தெடுத்தேன், நான் உனக்கு சொல்கிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். ஒன்று சாமுவேல் பதினாறு மூணு. அப்படியே போய் கர்த்தர் காண்பித்த தாவீதை அபிஷேகம் பண்ணினார். தாவீது உடனே ராஜாவாகவில்லை, திரும்ப அடிமைக்குத்தான் போனான். ஆனால் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இருந்து அவனை வழி நடத்தி பக்குவப்படுத்தி பின் ராஜாவானான். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு வசனங்களில் தேவன் எலியாவிற்கு மூன்று வேலைகள் கொடுத்தார். ரெண்டு பேரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணவும் ஒருவனை தீர்க்கதரிசியாக உன்னுடைய ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணு என்று கட்டளை கொடுத்தார். எலியா அப்படியே செய்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் கட்டளையிட்டவர்களை ஆசாரியர்கள் அபிஷேகம் பண்ணினார்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தங்கள் நிலையில் நிலைத்திராமல் வழி விலகினால் அபிஷேகம் எடுபட்டு போயும். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலம் கிருபையின் காலமாகிய தற்காலத்தில் ரட்சிப்பு பெற்றாலே நாம் தேவ அபிஷேகம் பெற்றவர்கள்தான். அதற்கு அடுத்து ஆவியின் அபிஷேகம் உண்டு. லூக்கா பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். அதன்படி கேட்டு பெற்றுக்கொள்வது.
பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறார். பெந்தகொஸ்தே நாளில் நடந்தது போல அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியு வீட்டில் பேதுரு தேவ வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கும் போதே கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேர்கள் மேலும் தேவன் தமது பரிசுத்த ஆவியினால் அபிஷேகித்தார். ஏற்கனவே சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு வேலைக்கு இந்த அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது என்று. நாம் யாவரும் தனித்தனியாக ஒரு குறிப்பிட்ட தேவ நோக்கத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்ட அபிஷேகம் பெற்றவர்கள். முதலில் இதை நாம் உணர்ந்து இந்த உலக வாழ்க்கைதான் பிரதானம் என்று இல்லாமல் அந்த நோக்கத்தை தெரியப்படுத்துங்கள் என்று ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை அறிய நாம் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். தேவனை தேடுவதில் கருத்தாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். நாம் இப்போது தேவனுடைய உடைமைகள், அவருடைய தூதர்கள், தேவனால் அவருடைய வேலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள். ஆகவே நமக்குள் இருக்க அந்த பரிசுத்த ஆவியானவர் எந்த நோக்கத்தை அடைய செய்ய நம்மை தினமும் உருவாக்குகிறார் என்பதை நாம் புரிந்திருத்தல் அவசியம். இல்லைங்க, நான் சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபுங்க, ரிட்டையர்டு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுங்க என்றாலும் அவருடைய நோக்கத்தை எப்போ வேண்டுமானாலும் எந்த முறையிலும் அவர் நிறைவேற்ற வல்லவர். எந்த நிலையில் நம்மை வைத்திருக்கிறாரோ அந்த நிலையிலிருந்தே அவர் நம்மை அவருக்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதற்கு நாம் நம்மை முழுமையாக விட்டு கொடுத்து அர்ப்பணிக்க வேண்டும். அபிஷேகம் பெறுவது என்பது அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மை தமது விசேஷ பாதுகாப்பில் ஆசீர்வாத ஜோனில் வைத்துக் கொள்வார். தினம் தினம் அவரது வல்லமை, பிரியம், விசேஷத்தை கிருபை நமக்குள்ளும் நம் மூலமாக விளங்கும். நாம் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள். அவரது சத்தத்தை நாம் இனங்கொண்டு கொள்ள முடியும். அப்படி என்றால் நமக்கு பாடுகளே வராதா? வரும், வராது என்பதல்ல. அதன் மத்தியிலும் அவரது அபிஷேகம் நம் மூலமாக வேலை செய்யும். நம் சாட்சியாக இருப்போம். இத்தனை பாடுகள் மத்தியில் அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் பாருங்கள் என்று நம்மை சாட்சியாக வைப்பார். தானியேல் யோசேப்புக்கு கொடுத்த ஞானம் போல் நம்மிலே அவரது ஞானம் விளங்கும். நாமும் வாழ்வோம், தேவன் நோக்கமும் நிறைவேறும். நாம் அபிஷேகம் பெற்றவர்கள் என்பதை நம்முடைய பேச்சு, சிந்தனை, செயல் மூலம் நாம் காட்ட கடமை பெற்றிருக்கிறோம். ஜெபிக்கலாம். விசேஷித்த விசேஷித்த வேலைக்காக எங்களை முன்குறித்து அழைத்து நீதிமான்களாக்கி அபிஷேகித்து மகிமைப்படுத்தி வருகிறீரே, நன்றி அப்பா. உமது நோக்கம் எங்கள் மூலமாக தடையின்றி நடக்க நாங்கள் எங்கள் வாழ்வை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.